கர்த்தரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே யாவருக்கும் வாழ்த்தலை தெரிவித்துக் கொள்கிறேன். ஒரு பெரிய திருச்சபையின் போதகர் திடீரென்று விபத்திலே மரணமடைந்து விட்டார். அவர் மருத்துவமனையிலே சில நாட்கள் சிகிச்சை பெற்று அப்படியே மரணத்தை தழுவும் வரை திருச்சபையிலே ஒவ்வொருவரும் பதட்டப்பட்டுக் கொண்டிருந்தார்கள். இந்த ஞாயிற்றுக்கிழமை ஆராதனை நடக்குமா நடக்காதா? அவர் மரித்து விட்டால் இந்த திருச்சபையை யார் நடத்துவது? அவருடைய குடும்பத்துக்கு நாம் என்ன செய்ய வேண்டும் என்றெல்லாம் பலவிதமான கேள்விகளை கேட்டுக்கொண்டிருந்தார்கள். அப்பொழுது அவர் மரித்து விட்டார் என்ற செய்தி அவர்களுக்கு வந்தது. அப்பொழுது ஒரு பெரிய விசுவாசி எழுந்து சொன்னார், தேவன் அவரை எடுத்துக்கொண்டார். பூமியிலே சில நாட்கள் வைத்திருந்தார், இப்பொழுது பரலோகத்திலே அவரை வைத்திருக்கின்றார். இந்த நம்பிக்கையைத்தான் அவர் போதித்தார். நாமும் கேட்டு வந்திருக்கிறோம். பரிசுத்த வேதாகமம் நமக்கு போதிக்கிற சத்தியமும் அதுதான். மரணமாகிய திரையை கடந்து அவர் பரலோகத்துக்குள்ளே பிரவேசித்து விட்டார். அப்படியானால் பூமியில் அவர் விட்டு சென்றிருக்கிற இந்த திருச்சபை என்ன ஆகும்? கர்த்தர் ஏற்ற வேளையிலே ஒருவனை எழும்ப பண்ணினார். ஆம், நிச்சயமாகவே அவர் ஜீவிக்கிற தெய்வம். எனவே திருச்சபையின் ஆராதனைகள் தொய்வின்றி நடக்கும் பாருங்கள் என்று சொன்னார். மோசேக்கு அடுத்ததாக யோசுவாவை ஆயத்தம் செய்து வைத்தார். யோசுவாவுக்கு அடுத்ததாக நியாயாதிபதிகளை கர்த்தர் எழும்ப பண்ணினார். ஒரு நியாயாதிபதி மற்றொரு நியாயாதிபதியை நியமிக்கவில்லை. கர்த்தர் தெரிந்து கொண்டவர்கள் நியாயாதிபதியானார்கள். ஆக அரசனில்லா காலத்திலும் ஆண்டவர் தம்முடைய ஜனங்களை ஆட்சி செய்து வந்தார். பூமியிலே எதுவும் காலியாக விடப்படுவதில்லை, ஏற்றவர்களை கொண்டு கர்த்தர் நிரப்புவார் என்று சொன்னார். அப்படியே திருச்சபையிலே ஆராதனை நடத்துகிற உதவி பாஸ்டர்களிலே ஒருவர் தலைமை ஏற்று அந்த திருச்சபையை நடத்த முன்வந்தார். திருச்சபை முன்னை விட சிறப்பாக இருந்தது. தேவகுமாரனாகிய இயேசு கிறிஸ்து பூமியிலே வாழும்போது சொல்கின்றார், நான் உங்களை திக்கற்றவர்களாக விடேன், மறுபடியும் உங்களிடத்திலே வருவேன். எப்படி வருவார்? தம்முடைய பரிசுத்த ஆவியை அனுப்புவேன் என்று வாக்குத்தத்தம் பண்ணினார். அவர் என்னை குறித்து சாட்சி கொடுப்பார், என்னை மகிமைப்படுத்துவார், என்னுடையதில் இருந்து எடுத்து உங்களுக்கு கொடுப்பார் என்று சொல்லி பரிசுத்த ஆவியானவரை தனக்கு அடுத்து வழிநடத்தும் ஆவியானவராக சீஷர்களுக்கு அருளி செய்தார். நாம் கர்த்தர் கடைசி வரை கைவிடாமல் நடத்துகிற தெய்வம். அவருடைய வல்லமையின் மீதும் வாக்குத்தத்தத்தின் மீதும் நாம் நம்பிக்கை வைப்போம். யோவான் பதினாலு பதினெட்டு, நான் உங்களை திக்கற்றவர்களாக விடேன், உங்களிடத்தில் வருவேன். எபிரேயர் ஏழு இருபத்தி அஞ்சு, மேலும் தமது மூலமாய் தேவனிடத்தில் சேருகிறவர்களுக்காக வேண்டுதல் செய்யும்படிக்கு அவர் எப்பொழுதும் உயிரோடு இருக்கிறவராகையால் அவர்களை முற்றும் முடிய ரட்சிக்க வல்லவராயும் இருக்கிறார். நாம் முடிவு வரை வழிநடத்த வல்லவராகிய அவர் மீது நம்முடைய நம்பிக்கையை வைப்போம். ஒன்றிலும் குறைவுறாமல் அவர் நம்மை செம்மையான பாதையில் நடத்துவார், நித்தியத்திலே சேர்த்துக் கொள்வார். அப்படிப்பட்ட நம்பிக்கையுடையவர்களாய் நாம் வாழ்வோம். கர்த்தர் தாமே அப்படிப்பட்ட நல்ல சிந்தனைகளை இந்த நாளிலும் நமக்கு தந்தருள்வாராக. ஆமேன்.